சிரதேசயனா தேவர்கள் ரமணாம் வாமனா.
நாராயணம் நாராயணம் நாராயணம். சிரத சயனாம் தேவர்கள் ரமணாம் தீரும் குறை வாமனா.
சிரதேசயனா தேவர்கள் ரமணாம் வாமனா.
நாராயணம் நாராயணம். தேவாதி தேவா நீல செவ்வாயா,
தேவாதி தேவா நீலச்செவ்வாயாம்.
தேவாதி தேவா நீல செவ்வாயா, நிரந்தரனே அருள்வா.
சிரதேசயனா
நாராயண நாராயண.
ஆம்.
மண்ணும் விண்ணும் மலர்ந்தாய் மாபலியை அளித்தாய்.
மண்ணுமின்னும் அளந்தால் மாபலியை அழித்தான்.
மண்ணும் விண்ணும் மலர்ந்தாய் மாபலியை அளித்தாய் மாயவ அவதாரமோ.
மாயவ அவதாரமே.
மாதவாம் கேசவாம் மதுசூதனா கண்ணா,
மாதவா கேசவா மதுசூதனா கண்ணா.
மாதவாம் கேசவாம் மதுசூதனா கண்ணா, நிரந்தரனே அருள்வா.
சிரதேசயனா
நாராயணம் நாராயணம் நாராயணம். நானோ பிரம்மதேவருக்கும் கலைவாருக்கும் மகனாக ஜனித்து நாரதன் என பெயர் வகித்து நல்ல முறையிலே வந்து கொண்டு வருகிறேன். அரசன் நின்று கொண்டால் தெய்வம் நின்று கொள்ளும் என பழமொழி கிழங்கு நாரந்துக்கு ஒரு கலகம் செய்யாமல் என்னுடைய சிரசாகப்பட்டது ஆயிரம் சுக்கராக போக வேண்டும் என்று அன்றே தக்கன் கொடுத்த சாபம் என் தலைமையில் காத்துக் கொண்டிருக்கிறது. ஸ்ரீமன் நாராயண எம்பெருமான் மூர்த்தி பத்தவதார கதாநாயக மூர்த்தியை பணிந்தால் என் கரகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். பார்க்கலாம். அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
ஹரிஓம் நமோ நாராயணாய நமகே.
அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
ஹரிஓம் நமோ நாராயணாய நமகே.
ஆஹா, சவால் சவால். அறிந்தேன் தெரிந்தேன், என் கரகத்திற்கு சரியான வழி கிடைக்கிறது. தத்ராவரி கோட்டை ஆண்டு வரக்கூடியவன் வாதாபி இரதாவை சென்றால் என் கரகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். பக்தர்கள் போற்றும் பக்தாஜாமே நாராயணா, பார் உலாவும் பரமதயாளா நாராயணா, அறிவோம் நாராயணா.
போற்றும் பக்தாச்சலனே நாராயணாம்.
நாராயணா ஹரி ஓம் நாராயணா.
மக்கள் போற்றும் பட்டாஜரமே நாராயணா, பாருலாவும் பரமதயாலா நாராயணா, ஹரிஓம் நாராயணா.
நீங்கள் உரைத்த பிரகாரம் இமாச்சலம் அருகாமையில் நாடு இந்த கானகத்தின் வழியாக வந்திருக்கிறோம். அது யாரோ ஒருவன் எதிரே வருகிறான். யார் என்று
யாரு பார்க்கிறா?
நாராயண நாராயண.
யாராவது நாங்க போகின்ற வழியிலே குறுக்க வருகின்றாய வரலாமா? நீ யாராங்க?
என்னை பார்த்தா யார் என்று கேட்கிறாய்?
யாரு?
நான் தான் பிரம்மணிய சுதன் நாரதன், என்னுடைய பெயர்தான்.
என்ன நாரத மகாமுனிவரா?
ஆமா,
எங்களுடைய எதிரே வரலாமா? டேய், அட வாடா தேவ பாயாலே,
அடதவ பயலே,
அட வாடா தேவ பாயாலே, செங்கோடி ஓடினாய், செங்கோடி ஓடினாய் என்று அச்சாடா பாடுகிறாய். வாடா தேவ பாயாலே.
அடதவ பயலே,
ஏய்
ஏன் இவ்வளவு கோபம் உங்களுக்கு?
ஏய், நாங்க போகும்போது எதிர வரலாமா நீ?
இல்லை
ஏன்டா வர்ற? நாங்க எங்க போறோம் என்னன்னு தெரியாம எதிரே வருவது தவறுதானே?
இல்லை இல்லை, எதற்காக நான் வந்தேன் தெரியுமா?
ஏன் வந்த?
உங்களுக்கு உபாயம் செய்வே ஓடோடி வந்திருக்கிறேன்.
நாங்க என்ன இப்ப கட்டுட்டு இருக்கிறோம், நீ உபாயம் செய்ய
இல்லை, கிடையாது.
வந்தாலே உபயோகத்திரம் தான்டா.
நீங்கள் இருவரும் யார், எப்பேற்பட்டவர்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நாங்க யாருன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாது.
வாதாபி எனதாபி.
சரி,
நம்ம நாட்டை பத்தி அவனுக்கு சொல்றான்.
ஏய், எங்களுடைய நாடு உங்களுக்கு தெரியும், உனக்கு தெரிய வேண்டும்.
இவ்வளவுதான்.
சத்திரபுரி நாடு வாதாபி எனதாபி நாடுகள்.
ஓஹோ, சரி. இப்போது எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள்?
போ சொல்லு
போகும்போதே இதெல்லாம் கேட்காதடா சொன்னேன். எங்க போற, ஏன் வரேன்னு ஏன்டா கேக்குற?
போ சொல்லு போற வர வரங்க மாடாடி.
இல்ல, ஏன் தெரிஞ்சுக்கலாமே ஒரு ஆசை.
சரி, நாங்கள் எங்கே செல்லுகிறோம் தெரியுமா? இமாச்சலம் செல்லுகிறோம்.
எதற்காக இமாச்சலம் செல்ல வேண்டும்?
சிவபெருமான கோரி தவம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம்.
தவம் செய்து என்ன வரப்போகும்?
வரம் பெற போகிறோம்.
எப்படிப்பட்ட வரம்?
இந்த உலகிலே
பஞ்ச பூதங்களால் எங்களுக்கு மரணமே நிரந்தரம்.
சபாஷ் சபாஷ் சபாஷ். அப்படியானால் பஞ்சபூதம் என்றால் இந்த உலகம், உலகம் என்றால் பஞ்சபூதம். இவை அத்தனை வரங்களை பெற்றுவிட்டால் உலகமே உங்களுக்கு அடக்கமாக புறப்படுங்கள், புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
அடக்கம். ஆமா அண்ணா, வழிவிட்டான் மடே தப்பித்தான்.
தம்பி ஆகட்டும், புறப்படு.
நாராயணம் நாராயணம். பஞ்சபூதம் தங்களுக்கு அடக்கமாக வேண்டும் என்ற வரத்தை பெற்றுவிட்டார்கள். கொடிய அரக்கர்கள் பெற்றுவிட்டால் இந்த உலகம் எப்படி வாழ முடியும்? வாழ முடியாது. தேவர்களுக்கெல்லாம் துன்பம் அல்லவா நேரும். இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாது. என்னுடைய தாத்தா இருக்கிறார். தாத்தாவை சென்று இதற்கென்ற மார்க்கத்தை உரைக்க வேண்டும். தாத்தா,
பார்க்கடலில் பள்ளி கொண்டே பட்டநாதன்னா.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனா
பாற்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாதனா
பத்மநாபனா மதுசூதனா பார்க்கடலில் பள்ளி கொண்டே.
பத்மநாதனா ஆ
தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அழித்த லோலன்.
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 பார்க்கடலில் பள்ளி கொண்ட
பத்மநாதனான் பத்மநாதனான்.
கோவிந்தன், கோபாலன், கண்ணன், கார்மேக மன்னன், கமலக்கண்ணன், நாராயணன், வைகுந்தவாசன், இப்படி பல பெயரோடு இந்த வைகுந்தத்தை பரிபால் செய்து கொண்டு வருகிறேன். இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் பல தொல்லைகள் நேர்ந்தது. அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களையும் மாய்த்து விட்டேன். இனிமேல் அவர்களால் எனக்கு எந்த இன்னலுமே நேராது. இந்த செய்தியை என்னுடைய மனைவி லட்சுமி பார்த்து உரைக்க வேண்டுமே. லட்சுமி.
ஆ ஆ நிசமணிப்பக மணிப்பக ஆ நிசக நிசக நிசசனி ஆ ஆ ஆ ஆ பமக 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 பம மகசா.
ராகவணி ரமண ரகுநாதா,
ராகவணி ரமணா ரகுநாதா
ராகவணி ரமண ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா,
வார்கடல் வாசா ஜானகி நேசா.
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரந்தா.
ராகவனி ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி நின்றாலே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. வைதேகிநாதா வடமலை வாசா,
வைதேகிநாதா படைமலை வாசா
வைதேகிநாதா வடமலை வாசா, ஆனந்தா உன்னன்பைதான்.
ராகவனி ரமணா ரகுநாதா.
தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஆனந்தா உனன்பைதான்.
ராகவனி ரமணா ரகுநாதா.
வணக்கம். இந்த வைகுந்தத்தை சீரும் சிறப்புடன் பரிவாரம் செய்து வந்தக்கூடிய வரக்கூடிய வைகுந்த வாசனுக்கு மனைவியாக லட்சுமி என பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். சென்றுடைய சுவாமியை காண வேண்டுமே சுவாமி.
பணிவுடன் நானே பாதமதை பணிந்தேன், பணிவுடன் நானே காத்திடும் தெய்வம் நீதானே.
நானே காத்திடும் தெய்வம் நீதானே. பாதம் பணிந்தேன் பணிவுடனே என்னை காப்பாய் என்றும் நீதானே.
பாதமதை பணிந்தேன்.
காலம் போனால் கணிந்து நிற்கும் தேவையை நினைத்து
காலம் ஒரு நாள் கனிந்து நிற்கும் முன் சேவையை நினைத்தே காத்திருப்பேன்.
காலம் போனால் கணிந்து நிற்கும் தேவையை நினைத்து காத்திருப்பேன். பாவை நான் பாடினேன் பருவத்தின் வாசல்,
பாவை நான் பாடினேன் பருவத்தின் வாசலால்,
பாவை நான் பாடினேன் பருவத்தின் வாசலாய். சுவாமி என்றும் எந்தனை காப்பாய்.
பாதமதை பணிந்தேன். ஆ ஆ
சுவாமி, உங்கள் மனைவி லட்சுமியை வாழ்த்துகிறேன்.
வாழ்க லட்சுமி, எழுந்திரு. எதற்காக வரவேற்றேன் தெரியுமா?
என்னை அழைத்த காரணம் என்னவோ சுவாமி?
ஒரு ஆனந்தமான செய்தி வந்து உரைக்கப் போகிறேன்.
அப்படி என்ன ஆனந்தமான செய்தி?
இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் நமக்கு பல தொல்லைகள் நேர்ந்தது.
உண்மைதான்.
அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள்.
அவதாரங்கள்
பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டேன். இனிமேல் அவர்களால் நமக்கு எந்த இன்னலுமே நேராது,
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அப்படி என்றால் அரக்கர்கள்
தோன்றவே இல்லை.
தோன்றவே இல்லையா?
ஆமா,
அப்படி என்றால் இந்த நேரத்தில் நாம் இருவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டுமே.
அதற்கு தானே உன்னை நான் வரவைத்திருக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
நாம் இருவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த இடத்திலே வேண்டாம், புறப்பட வேண்டும் பிருந்தாவனம்.
என்றால் வேறு எங்கு சுவாமி? புறப்படுங்கள். அப்படியே ஆகட்டும்.
புறப்படலாம்.
பிருந்தாவனமே நந்தகுமாரன்.
பார்த்தாயா இந்த பிருந்தாவனத்தை அழகை எப்படி இருக்கிறது?
பாருங்கள் சுவாமி, மிகவும்
சிறப்பாக காட்சியளிக்கிறது. இந்த நேரத்தில் உன்னை பார்த்தால் என் கண்களுக்கு நீ எப்படி காட்சியளிக்க தெரியுமா?
எப்படி இருக்கின்றேன் சுவாமி?
சின்னம் திருமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
சின்னம் திருமலர்
பதியினில் இணைந்து,
என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைத்து
சின்னம் திருமலர் பதியினில் இணைந்து என்னை கொஞ்சம் இங்கு தழுவிட நினைந்து,
முல்லை கொடியனே
புள்ளை கொடியன மதையினை தவர்ந்து
முல்லை கொடியனே மணியினை கவர்ந்து முத்து தரமென குறுநகை புரிந்து குறுநகை புரிந்து நீ பொன் வண்ண பூவே சிலையா, பூ போன்ற விழி என்ன மலையா, நீ மண் மீதில் நடமாடும் நிலவா, உன் மடி மீதில் விளையாட
வரவா.
கண்ணில் அழகியே கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட
கண்ணில் அழகிய கருத்தினை கவர்ந்து
கண்ணில் அழகியே கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட
என்னை கொஞ்சம் இங்கே தழுவிட நினைந்து,
முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து
முல்லை கொடியன மதையினை தவழ்ந்து
முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து முத்து சரவண குறுநகை புரிந்து
குறுநகை புரிந்து
பூ போன்ற விழி என்ன மலையா, நீ மண் மீதில் நடமாடும் நிலவா, விளையாட வரவா.
வரவா. இனி வெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த ஆர் எஸ் எம் ஹோட்டல்.